Praise the Lord. ஆண்டவருக்கு அன்பான சகோதர சகோதரிகளே, சங்கீதம் நூத்தி பதினெட்டாம் அதிகாரம் ஆறாவது வசனம் சொல்லப்பட்டிருக்கிறது. அங்க தேவனுடைய மனுஷன் சொல்றாரு, கர்த்தர் என் பட்சத்தில் இருக்கிறார், நான் பயப்படேன்னு சொல்றாரு. ஆண்டவருக்கு பிரியமானவர்களே, நாம் ஆண்டவருடைய பிள்ளைங்க தானே. கர்த்தருடைய பிள்ளைகளா இருக்கிற நமக்கும் ஒருவேளை இந்த ஆண்டவரை பற்றி அறியாது இருக்கிற அன்பு சகோதர சகோதரியே, ஆண்டவர் உன் பக்கத்துல இருந்தா நீ எதற்கும் பயப்பட தேவையில்லை, நீ பயந்து நடுங்க தேவையில்லை. ஒருவேளை பெரிய ஆபத்துல நிக்கிறியா, இல்ல பயங்கரமான கொள்ளை நோயில் அகப்பட்டு நிக்கிறியா, ஆண்டவருடைய வசனம் சொல்லுது, கர்த்தர் உன் பட்சத்துல, கர்த்தர் உன் அருகாமையில, கர்த்தர் உன் வாழ்க்கையில, கர்த்தர் உன் கூட நிற்கும் பொழுது எதற்குறித்து நீ பயப்பட வேணாம். நிச்சயமாக நீ ஜெயிப்ப, நிச்சயமா உனக்கு வெற்றி உண்டு, நிச்சயமா உனக்கு இப்பொழுதே சுகம் உண்டு. இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பு சகோதரனே சகோதரியே, கர்த்தர் இப்பொழுதே பரிபூர்ணமான விடுதலை கொடுக்க போறார். நீ பயப்பட தேவையில்ல. அவர் உன் பட்சத்துல இப்பொழுது உன் குடும்பத்துல இப்பொழுது உன் இல்லத்துல வந்து நிற்கிறார். அவர் உன்னை உயர்த்தி உன்னை தலையாக்குவார். ஆமீன்.